சாதிங்கிறது எந்த அளவுக்கு ஒரு மார்க்காக வந்து இதுவாக வந்திருக்குன்னா ஊடகம் வழியிலாகவே வருது. செட்டியார் செட்டியார்களா வாங்க, உங்களுக்கு ஏற்ற வரன் இருக்கு, நாயுடா நீங்கள் வாங்க அப்படின்ட்டு நீங்கள் டிவியை போட்டிங்கன்னா அன்றைக்கி வர்றதெல்லாம் மேட்ரிமணி தான், புரியுதுங்களா? அதுக்கு மேலே வந்து திருமணங்கள் நடக்குது, ஜாதி மறுப்பு நடக்குது, எல்லாமே நடக்குது, அது வேற விஷயம். அதனால் தொடர்ந்து பாதிக்கப்படுவது யாராக இருக்கிறார்கள்னா பெண்களாக தான் இருக்கிறாங்க. ஆண் பாதிப்பும் நடந்திருக்கு. இப்போ நம்ம பார்த்தோம், அஜித்குமாருடைய விஷயம் பார்த்தோம் நம்ம, இல்லைங்களா? அடிச்சு கொள்றதுன்றது மிகப்பெரிய அநீதி. அது இந்த நம்ம நாட்டில் தான் எல்லா அநீதிகளுமே ரொம்ப சுலபமாக நடந்து விடுகிறது. அப்படிங்கும்போது பெண் பிள்ளைகளுக்கு எல்லாமே வழங்கக்கூடிய நீங்கள் அந்த தன்னம்பிக்கையும் தயவு செய்து வழங்குங்க. வீட்டுக்கு வந்துருன்னு சொல்லுங்க, அதில் ஒரு தவறுமே இல்லை. ஏன்னா ஒரு தகப்பன் அந்த வேலையை செய்தார் இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னாடி நினச்சேன் நினைக்கிறேன். விவாகரத்து அந்த பொண்ணுக்கு திருமணம் செய்து கொடுத்து அங்கே வந்து எதுவுமே சரியில்லை அப்படிங்கிறதுனால விவாகரத்து பண்ணும்போது அவங்க அப்பா அவருடைய மகளை மேலதாளங்களோடு திரும்ப வீட்டுக்கு அழைச்சிக்கிட்டார். ஏன்னா அந்த தன்னம்பிக்கையை அவங்க தான் கொடுத்தாகணும். ஏன்னா அந்த அம்மாவால் கொடுக்க முடியலன்னா என்ன காரணம்னா அம்மாவால் நினைக்க தான் முடியுது, செயல்படுத்த முடியல. அப்போ இன்னுமே நீங்கள் தான் அதெல்லாம் முன்னெடுத்து போக வேண்டிய இடம் உங்களுக்கானதை தான் இருக்குது.